கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாயிருக்கிறேன்.
நலமளிக்கும் மருந்து. நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிந்தனையற்ற பேச்சு வாள் போல புண்படுத்தும், ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். பிரியமானவர்களே, நாம் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். வார்த்தைகள் ஆயுதமாய் பயன்படுகின்றன. மற்றவர்கள் நம்மை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசலாம். நாமும் மற்றவர்களை பற்றியும் பேசுவோம். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை புண்படுத்துகின்றதா அல்லது மற்றவர்களின் காயங்களை ஆற்றுகின்றதா என்று நம்மையே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும் என்று வேதம் கூறுகிறது. ஒருவேளை நாம் மற்றவர்களை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை உபயோகித்தால் நம்மை மாற்றுவோம். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவதாகவும் சுகமளிப்பதாகவும் ஆறுதல் படுத்துவதாகவும் இருக்கட்டும். இப்படிப்பட்டதான வல்லமையான வார்த்தைகளை நம் வாழ்வில் விதைத்தால் மிக பெரும் விளைச்சலை நாம் அறுவடை செய்யலாம். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் நாவை பயன்படுத்தி ஆசீர்வாதமான வாழ்விற்கு தேவையான நல்ல வார்த்தைகளை பேசுவோம். மற்றவர்களின் மன காயங்களை ஆற்றும்படியான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களின் வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் நாவினால் மற்றவர்களை காயப்படுத்தாமல் எங்களின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நலமளிக்கும் மருந்தாக அமைய எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.